இது வெறும் ட்ரெய்லர் தான், இன்னும் நீங்க மெயின் பிக்சர் பார்க்கலையே அப்படின்னு பார்லிமெண்ட்டையே அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறாங்க மம்தாவோட எம்பி. யார் இந்த saayoni ghosh அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்லிமெண்ட்ல பேசுற மாதிரியே இல்லாம அவ்வளவு கான்பிடன்ஸா எதிர்கட்சிகளை அலற விட்டுருக்காங்க மம்தாவினுடைய mp saayoni ghosh. இவங்க பாக்குறதுக்குமே கிட்டத்தட்ட மம்தாவோட லுக்ல தான் இருப்பாங்க. அதே ஒயிட் சாரி, அதே மாதிரி கொண்டை அப்படின்னு இவங்க பொட்டு வச்சிருப்பாங்க, அவங்க பொட்டு வச்சிருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர்த்து பாக்குறதுக்கும் அவங்களுடைய லுக்கும் அப்படியே மம்தா மாதிரி இருக்கிறதுனால அடுத்த மம்தா, அதாவது குட்டி மம்தா அப்படின்னு எல்லாம் மேற்கு வங்கத்துல இவங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவிங்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க இதற்கு முன்னாடி மேற்கு வங்கத்துல ஒரு திரைப்பட நடிகையாகவும் இருந்திருக்கிறாங்க. எப்படி அரசியலுக்கு வந்தாங்க, நடிகையா இருந்து எப்படி ஒரு பார்லிமெண்ட்ல இவ்வளவு அழகாக இவ்வளவு தைரியமாக பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியா எப்படி மாறினாங்க அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த saayoni ghosh இச்சேடானா அப்படிங்கிற ஒரு டெலிபிலிம் மூலமா ஃபர்ஸ்ட் நடிகையா அறிமுகமாகறாங்க. அதுக்கு பிறகு 2010 தான் நோட்டபோர் not out அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலமா மேற்கு வங்கத்துல திரைப்பட கதாநாயகியா அறிமுகமாகறாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து 2010 இருந்து தொடர்ந்து அதிகமான படங்கள்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மக்கள் மத்தியில ஃபெமிலியரும் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் ஒரு முறை இந்துக்கள் குறித்து அவதூறா பேசினாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சை வருது. அதற்கு பிறகுதான் அவங்க அரசியல்ல பயணிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்ப அவங்க சூஸ் பண்ணதுதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. ஏன் அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜியும் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களும் அவங்களுக்கும் நெருக்கமான நட்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில திரிணாமுல் காங்கிரஸ்ல சேர்ந்து அரசியல்ல பயணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதற்கு பிறகு 2021 பிப்ரவரியில தான் திரிணாமுல் காங்கிரஸ்ல அவங்க ஜாயின் பண்றாங்க. பிப்ரவரியில ஜாயின் பண்ண அவங்க சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடியே கட்சியில அதிகமா களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடியே மக்களை போய் சந்திக்கிறது, தெருக்கள்ல இறங்கி மக்கள் கிட்ட பேசுறது அப்படின்னு ரொம்ப தீவிரமான பிரச்சாரத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனா அந்த தேர்தல்ல, அதாவது அப்ப நடந்த சட்டப்பேரவை தேர்தல்ல அவங்க போட்டியிட்ட தொகுதியில பிஜேபி வேட்பாளர் ஒருவரால தோற்கடிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் ரொம்ப தீவிரமா தன்னுடைய அரசியல் வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. கட்சிக்காரங்களோடையும் சேர்ந்து அவங்களோடையும் ஒற்றுமையா போறது, அதே நேரத்துல மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் கட்சியை எப்படி சேர்க்கிறது, தனக்கான செல்வாக்கை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு தொடர்ந்து உழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில 2021 திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் பிரிவு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. கட்சியில சேர்ந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் தான் ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் அவ்வளவு சூப்பரா மக்கள் மத்தியிலும் கட்சியிலையும் சரி தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. வெறும் 31 வயதே ஆன saayoni ghosh. இதுல இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில இன்னும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய தாய் சமீபத்துல தான் இறந்து போறாங்க. அவங்க இறந்து அடுத்த நாளே அரசியல் பணிக்கு வந்திருக்கிறாங்க. கட்சி ஆபீஸ்க்கு வந்து மறுபடியும் எப்பயும் போல அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறாங்க. இதனாலேயே மக்கள் மத்தியில இவங்களுக்கு கவனம் பெறவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நல்லா தான் போயிட்டு இருக்கிற சமயத்துல அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதாவது ஆசிரியர் நியமன ஊழல் வழக்குல இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை இவங்களுக்கு சம்மனம் அனுப்பி இருக்கிறது. மேற்கு வங்க அரசியல்ல ரொம்ப பரபரப்பையே ஏற்படுத்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்க, அதையும் தாண்டி மக்கள் மத்தியில நான் வந்து அப்படிலாம் பண்ணல அப்படிங்கிறத பிரச்சாரத்தின் மூலியமாகவும் அதே போல அவருடைய தைரியமான பேச்சாலையும், அதாவது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் சென்றடையக்கூடிய வகையில பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அந்த வகையில தான் கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஜாதவ்பூர் தொகுதியில பாஜக வேட்பாளர் அனிஃபன் கங்குலி அப்படிங்கிறவரை எதிர்த்து போட்டியிடுறாங்க. போட்டியிட்டு 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அதே தொகுதியில ஜெயிச்சு நாடாளுமன்ற எம்பியா இப்ப போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா கட்சியிலிருந்து மஹுவா மொய்த்ரா எப்படி இந்திய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு எம்பியா பெண் சிங்கமா இருக்காங்களோ அதே போல மம்தாவினுடைய இன்னொரு கரம் மாதிரி மம்தாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இன்னொரு பெண் சிங்கமா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க saayoni ghosh.